Kadavul Arul TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். மாத பலன் சோபகிருது வருஷம் பங்குனி மாசத்தினுடைய பலனை பார்க்கலாம். 14/3/2024 13/4/2023 வரை உண்டான நாட்களுக்கு என்னென்ன பலன்கள் அப்படின்றத பார்ப்போம். இந்த மாசத்தினுடைய, அதாவது பங்குனி மாசத்தினுடைய கோல்சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம். நம்ம வந்து சௌரமானமான மாதங்கள் அப்படின்றத குறிக்கிற வகையில் நம்ம சூரியன் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு செல்றதை வந்து சௌரமானம் அப்படின்னு சொல்லக்கூடியது. சூரியன் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு செல்லக்கூடிய நாளை வந்து நம் மாசத்தை வந்து நம்ம வந்து மீன மாதம், அதாவது பங்குனி மாதம் அப்படின்னு குறிக்கப்படுறது தமிழில். இது சோபகிருது வருஷத்தினுடைய கடைசி மாதம், அதாவது தமிழ் மாதத்தினுடைய கடைசி மாதம். காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவான், 6ஆம் இடம்னு சொல்லக்கூடிய கன்னியில் கேது பகவான், 11ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய கும்பத்தில் சனி, சுக்கிரன் மற்றும் செவ்வாய் 3 கிரகங்கள். சூரிய பகவான் 12ஆம் இடம்னு சொல்லக்கூடிய மீனத்திலும், புத பகவான் நீச்சம் பெற்றும், அதை தவிர ராகு பகவான் 12ஆம் இடத்திலும் இருக்கிறது. இந்த மாதத்தினுடைய சிறப்பு. இந்த மாதத்தில் பார்த்தோம்னா 1/4/2024 வந்து சுக்கிர பகவான் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போகிறார். அதனால் வந்து இந்த மாதத்தில் 4 கிரகங்கள் வந்து சேர்ந்து 1ஆம் தேதி 1/4/2024க்கு மேலே இருக்குது. அதுவும் ஒரு விசேஷம். வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது 14/3/2024 அன்னைக்கு காரடையான் நோன்பு அப்படின்னுவா. மாசியும் பங்குனியும் சேரக்கூடிய நாள். இது எதனால் பிரசித்தி அப்படின்னா, சாவித்ரி தன்னுடைய கணவன் சத்தியவான் யமதர்மன் பிரிந்து எடுத்து சென்ற போதிலும் அவரை போய் பிடித்து அவருடைய உயிரை மீட்ட நாளாக கருதப்படுகிறது. இந்த பங்குனியும் மாசியும் பங்குனியும் கூடுற நாளான இன்னைக்கு திருமணமான பெண்கள் எல்லாம் வந்து தன்னுடைய கணவன் நல்லபடியாக இருக்கணும், அவருடைய ஆயுஸ் நல்லபடியாக கெட்டியாக இருக்கணும் அப்படின்றதுக்காக விரதம் இருந்து பூஜை பண்ணுறது. அதை தவிர திருமணம் ஆகாத பெண்கள் நல்ல கணவன் அமையணும் அப்படின்னு பூஜை பண்ணுறதும் இந்த காலகட்டத்தில் நடக்கும். பங்குனி உத்திரம் பௌர்ணமி நாள். பங்குனி உத்திரம்ன்றது வந்து ஒரு விசேஷ பௌர்ணமி நாள். இந்த பௌர்ணமி நாள் வந்து எதனால் ரொம்ப முக்கியம் அப்படின்னா, சிவபெருமான் திருமணத்தை சொல்லக்கூடியது. அதாவது மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம், அதை தவிர முருகன் தேவயானி கல்யாணம், அதை தவிர இந்திராணி அவர்களுடைய திருமணம், சந்திரன் தன்னுடைய 27 மனைவிகளை 27 நட்சத்திரங்களாக மனைவிகளை திருமணம் செய்து கொண்டார். இதை தவிர வந்து இன்னைக்கு திருமணம் அப்படின்றது ரொம்பவும் விசேஷத்தை கொடுக்கக்கூடியது. அது வந்து 25/3/2024 வருது பங்குனி. பொதுவாகவே ஜோதிடத்தில் பார்த்தீங்களேனால் பங்குனி உத்திரம் வந்து ஒரு பௌர்ணமி அப்படின்றதுனால மிகவும் ஏற்றம் கொடுக்கக்கூடியது. ஏன்னா சூரியன் தன்னுடைய நட்பு வீடான குருவினுடைய வீட்டில் இருக்கார். அது வந்து ரொம்பவும் விசேஷமான விஷயம். அதை தவிர சந்திர பகவான் சமசப்தமத்தில் போய் உத்தர நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியதும் நல்ல ஒரு, இதன் மூலியமாக பௌர்ணமி யோகம் அமையும். இந்த காலகட்டத்தில் பிறக்கக்கூடிய குழந்தைகள் எதுவாக இருந்தாலும் ஒரு பெரிய வெற்றியை நோக்கி பயணிக்கும் அப்படின்றது ஒன்று. இந்த பங்குனி உத்தர திருவிழாவின் போது பார்த்தாலேயானால் ஸ்ரீரங்க ரங்கநாதர் கமலவல்லி தாயார் நாச்சியார் சேர்த்தி அது சொல்லுவாள். அது ரொம்ப விசேஷம். அதாவது ரங்கநாதர் சேர்த்தியை வந்து கொண்டாடுவார். அதனால் ஸ்ரீரங்கம் ரொம்பவுமே வந்து ரொம்ப பிரசித்தி பெற்றிருக்கும் இந்த பங்குனி உத்தர திருவிழா. 8/4/2023 அன்னைக்கு வந்து அமாவாசை. அமாவாசைக்கு அடுத்த நாள் சந்திரமானம்னு சொல்லக்கூடிய சந்திரன் பேஸ் மாதங்கள் மாதப்பிறப்புகளை கொண்டாடக்கூடிய, அதாவது தெலுங்கு, அதை தவிர கன்னடா இவாளெல்லாம் வந்து கன்னடா கொண்டாடக்கூடியவர்கள். இவர்கள் வந்து அந்த தெலுங்கு வருடப்பிறப்பை வந்து கொண்டாடுறாங்க. அதாவது 9/4/2023 அன்னைக்கு பார்த்தாலேயானால் தெலுங்கு வருடம் அவளுக்கு யுகாதி பறக்கிறது. இது ஒரு பெரிய விஷயம். இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு நல்ல ஏற்றம் இருக்குது, என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது அப்படின்றத அதை தவிர இந்த மாதத்தில் மேஷம் முதல் மீனம் வரை 14/3/2024 முதல் 13/4/2024 வரை என்னென்ன பலன்கள் அப்படின்றதையும் பார்ப்போம். என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ண, உங்களுக்கு வந்து அப்பாயின்மெண்ட் கொடு. சரி, இப்போது மேஷம் முதல் மீனம் 14/3/2024 முதல் 13/4/2024 சோபகிருது வருஷம் பங்குனி மாதத்தின் பலன்களை ஒன்று ஒன்றா பார்க்க. விருச்சிகம், விசாகம், அனுஷம், கேட்டை இந்த மூன்று நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து செவ்வாய் பகவான் ராசிக்கு 4ஆம் இடத்துல கேந்திரத்தில் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம். இருந்தாலும் சனி பகவானோட சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம் உடல் நலத்தில் சற்று தொய்வு ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்கும். சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் அதிபதியும் வந்து 4ஆம் இடத்துல இருக்கிறார். பொதுவாகவே மாச கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன், புதன், செவ்வாய் மற்றும் சுக்கிரனை வச்சு தான் இந்த மாதத்தை பலன்களை சொல்லுவோம். இப்போ இந்த பங்குனி மாதம் சோபகிருது வருஷத்தினுடைய பலன்களை பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல சூரிய பகவான் போகிறார். அவரே 10ஆம் அதிபதி. அவர் வந்து 5ஆம் இடத்துல போய் ராகுவனுடைய சம்பந்தம், நீச்ச புதனோட சம்பந்தம் இருக்கிறதுனால தொழிலில் மாற்றங்கள் வரும், தொழிலில் பெரிய ஏற்றங்கள் இருக்கும். இருந்தாலும் உங்களுக்கு வரக்கூடிய வருமானம், அதாவது லாபத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் மூலியமாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா புதிய கடன் ஏற்படக்கூடிய வாய்ப்பு, தொழிலில் புதிய கடன் ஏற்படும், புதிய வீடு வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதத்தில் இருக்குது. 4ஆம் இடத்துல ராசியின் அதிபதியே போய் இருக்கிறது நல்ல ஒரு விசேஷம். இருந்தாலும் உடல் நலத்தில் சற்று தொய்வு ஏற்படும். தாயின் உடல் நலத்தை சற்று கவனமாக பார்க்கறது ரொம்பவும் நல்லது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 9ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் நீச்சப்பட்டிருக்கிறதுனால தந்தையின் உடல்நிலையில் சற்று தொய்வு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு படிக்கிறதுக்கு பார்த்துட்டு இருக்கவாளுக்கு இந்த காலகட்டத்தில் சிறிது பிரச்சனைகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. உங்களுடைய ராசியில் பார்த்தீங்கன்னா 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் அதாவது அர்த்தாஷ்டம சனின்னு சொல்லக்கூடியது. அதனால் வந்து சிறு சிறு தொல்லைகள் உண்டு. உடல் நலத்தில் சற்று பிரச்சனைகள் இருக்கும். வீடு வாங்கும்பொழுது கொஞ்சம் வில்லங்கங்கள்லாம் பார்த்து வாங்குறது ரொம்ப, வில்லங்க சான்றிதழ் எல்லாமே பார்த்து வாங்குறது ரொம்பவும் நல்லது. ஏன்னா சட்டத்தில் இருக்கக்கூடியவற்றை வந்து செய்கிறது நல்லது. ஏன்னா சட்டபூர்வமாக அனுமதி பெறாததை பண்ணாதீங்க. இந்த காலகட்டத்தில் அது பிரச்சனையில் கொண்டு போய் முடியக்கூடிய காலமாக இருக்கும். அஞ்சாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் மூலியமாக உங்களுடைய குழந்தைகளுக்கு சிறு சிறு பிரச்சனைகள் வரும். குழந்தைகள் மூலியமாக சற்று பிரச்சனைகள் இருந்தாலும் உங்களுக்கு வந்து புதிய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம்லாம் வரக்கூடிய காலகட்டமாக இருக்குது. உடல் நலத்தில் மட்டும் ரொம்ப ஜாகிரதையாக இருங்க. மிச்சப்படி இந்த விருச்சிகராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமையிறது. உடல் நலத்தில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது மீண்டும் மீண்டும் சொல்கிறேன். சட்டம் அதாவது கவர்மெண்ட் சொல்கிறத கடைபிடிக்கிறது ரொம்பவும் நல்லது. அதை தவிர வந்து கவர்மெண்ட் சொல்கிறத தேவையில்லாத விஷயங்களில் தலையிட வேண்டாம் அப்படின்றத சொல்கிறோம். அர்த்தாஷ்டம சனி பேச்சில் வந்து ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. தேவையற்ற பேச்சுக்கள் தேவையில்லை. உங்களுக்கு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா கான்சன்ட்ரேஷன் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஏன்னா அர்த்தாஷ்டம சனின்றதுனால கான்சன்ட்ரேஷன் கம்மியாக இருக்கும். அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலுக்கு போயிட்டு வாங்க, துர்கை அம்மனை சேவிச்சுட்டு வாங்க வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை. அது ஒரு நல்ல ஏற்றத்தை உங்களுக்கு நிச்சயமாக கொடுக்கும். இந்த மாதத்தில் உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாகும். இருந்தாலும் சில நாட்கள் நீங்கள் உங்களுடைய முயற்சிகளை தள்ளி போடுவது நல்லது. அது சந்திராஷ்டம நாட்கள்னு சொல்கிறோம். அந்த சந்திராஷ்டம நாட்கள்ன்றது வந்து 17/3 19/3 வரலும் உண்டான நாட்கள் சந்திராஷ்டம நாட்கள்னு சொல்கிறோம். இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம், புதிய வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் வேண்டாம்னு சொல்கிறோம். ஒருவேளை போக வேண்டி வந்ததேனால் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய நெல் இல்லைன்னா அருகில் இருக்க அரிசி அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் கொடுத்துட்டு போகிறதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும். இந்த மாதத்தில் பார்த்தலையானால் உடல் நலத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்கோ. பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. ஏன்னா ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் தனக்காரகன்னு சொல்லக்கூடியவர், அவரே தனஸ்தானத்தையே பார்க்கறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக பணத்திற்கு பஞ்சம் இருக்காது. குடும்பத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்கள் ஒரு தடவைக்கு 4 தரம் படிக்கிறது நல்லது. ஏன்னா கான்சன்ட்ரேஷன் கொஞ்சம் டைவர்ட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. தாயின் உடல்நிலையும் தந்தையின் உடல்நிலையும் சற்று கவனம் தேவை. தொழிலில் ஒரு நல்ல அபிவிருத்தி இருக்கும். புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் வரக்கூடிய காலகட்டமாக இருக்குது. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த விருச்சிகராசிக்காரர்கள் நல்ல ஏற்றமான மாதம். உடல் நலத்தில் சற்று கவனம் தேவை. கடன் அதிகமாக வாங்க வேண்டாம். ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.